நண்பர்கள் அனைவருக்கும் Ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். மோடி அரசாங்கம் இவ்வளோ பெரிய கல்லஞ்சக்காரங்களா இருக்காங்களே அப்படின்ற மாதிரி நம்ம எல்லாரும் நினச்சிக்கிருந்தோம். ஆனால் கல்லுக்குள் ஈரம் சொல்லுவாங்க தெரியுமா, அந்த பழமொழிக்கு ஏற்ற மாதிரி மோடி அரசாங்கத்துக்குள்ளேயும் கூட கொஞ்சோண்டு ஈரம் இருந்திருக்கு. அந்த ஈரத்தினுடைய வெளிப்பாடுகள் தான் இந்த நீட் தேர்வு விவகாரத்தில் ஏழை எளிய மாணவர்களுக்கு மோடி அரசாங்கம் ஒரு சூப்பரான ஆஃபரை தூக்கி வழங்கியிருக்கிறாங்க. என்னடா அது நாதஸ் திருந்திட்டானா அப்படின்ற மாதிரி எனக்கும் கூட தோணுச்சு. சமூக வலைத்தளங்களில் ஒரு போஸ்ட் ஒன்று பார்த்தேன். அந்த போஸ்ட்டை பார்த்தோன்னே எனக்கு பயங்கரமான ஆச்சரியம். ஆ, நாதஸ் திருந்திட்டார் உங்களுக்கு அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஸோ நீட் தேர்வு விவகாரத்தில் மோடி அரசாங்கம் ஏழை எளிய மாணவர்களுக்கு ஒரு சூப்பரான ஆஃபர் வழங்கியிருக்காங்க. அந்த ஆஃபர் என்ன அப்படின்ற விவகாரத்தை இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
இந்திரா காந்தி மெடிக்கல் காலேஜ் அப்படின்னு சொல்லி புதுச்சேரியில் ஒரு மெடிக்கல் காலேஜ் இருக்குது. அந்த மெடிக்கல் காலேஜ் என்ன பண்ணுறாங்கன்னா நீட் தேர்வில் கட் ஆஃப் மார்க்கோட லிஸ்ட்டை வந்து வெளியிடுறாங்க. அதாவது ஒவ்வொரு கம்யூனிட்டி, இந்தந்த கம்யூனிட்டி இவ்வளோ இவ்வளோ மார்க் எடுத்தாங்க அப்படின்னா அவங்க இந்த மெடிக்கல் காலேஜில், இந்திரா காந்தி மெடிக்கல் காலேஜில் வந்து மருத்துவம் படிக்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த கட் ஆஃப் மார்க் லிஸ்ட் வந்து வெளியிடுறாங்க. ஸோ இந்த நீட் தேர்வுடைய மொத்த மார்க் எவ்வளோனா எழுநூற்றி இருபது. இந்த எழுநூற்றி இருபதுக்கு ஒவ்வொரு கம்யூனிட்டியும் எவ்வளோ எவ்வளோ மார்க் எடுக்கிறாங்களோ அந்த கட் ஆஃப் மார்க் லிஸ்ட் வந்து வெளியிடுறாங்க. ஸோ வந்து ஜெனரல் கேட்டகரி அவங்க வந்து நானூற்றி எண்பத்தி ரெண்டு மார்க் எடுத்தாங்க அப்படின்னா இந்த இந்திரா காந்தி மெடிக்கல் காலேஜில் அவங்க மருத்துவம் படிக்கலாம் அப்படின்ற மாதிரி கட் ஆஃப் மார்க் சொல்கிறாங்க. ரெண்டாவது ஓபிசி மக்கள் இருக்காங்க இல்லையா, இந்த ஓபிசி மக்களுக்கு நானூற்றி எழுபத்தி நாலு மார்க் எடுத்தாங்க அப்படின்னா அவங்க இந்த இந்திரா காந்தி மெடிக்கல் காலேஜில் வந்து மருத்துவம் படிக்கலாம். அதே மாதிரி எம்பிசி அவங்களுக்கு நானூற்றி முப்பத்தி ஏழு மார்க் எடுத்தாங்க அப்படின்னா அவங்களும் இந்த இந்திரா காந்தி மெடிக்கல் காலேஜில் மருத்துவம் படிக்கலாம். எஸ்சி கம்யூனிட்டிக்கு இரநூத்தி முப்பத்தி ஐந்து மார்க் எடுத்தாங்க அப்படின்னா அவங்களுமே மெடிக்கல் காலேஜில் அந்த மெடிக்கல் காலேஜில் வந்து மருத்துவம் படிக்கலாம். சரிங்களா? ஸோ இதுதான் இந்திரா காந்தி மெடிக்கல் காலேஜ் வெளியிட்டிருக்கின்ற அந்த கட் ஆஃப் மார்க் லிஸ்ட்டு. அதெல்லாம் சரி, இந்த ஏழை எளிய மாணவர்களுக்கு ஆஃபர் வழங்கியிருக்காருன்னு சொன்னீங்க, அது என்னன்னு கேட்குறீங்களா? அது என்னன்றது சொல்கிறேன். அதாவது இடபிள்யூஎஸ் ஒரு கேட்டகரி இருக்கு தெரியுமா, எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷன். தமிழில் சொல்கிறதா இருந்தால் உயர் சாதி உயர் சாதி ஏழைகள் அந்த மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு தான் இப்போ மோடி அரசாங்கம் வந்து குட்டிக்காரெல்லாம் அடிச்சு என்ன பண்ணாங்க, இடஒதுக்கீடு வழங்கினாங்க. ஸோ அந்த மக்கள் இருக்காங்க இல்லையா, அந்த மக்களுக்கு எழுநூற்றி இருபது மார்க்குக்கு நீட் தேர்வுடைய மொத்த மார்க்கு எழுநூற்றி இருபது. அந்த எழுநூற்றி இருபது மார்க்குக்கு வெறும் வெறும் நூற்றி இருபத்தேழு எடுத்தாலே பாசுங்க. வெறும் நூற்றி இருபத்தேழு எடுத்தாலே இந்த இந்திரா காந்தி மெடிக்கல் காலேஜ் வந்து சீட்டு கன்ஃபார்மு. அதான் கட் ஆஃப் மார்க்கு. ஏங்க எஸ்சிக்கு வந்து இரநூத்தி முப்பத்தி ஐந்து மார்க் எடுத்தா சீட்டு கிடைக்கும். அதே மாதிரி வந்து ஓபிசி மக்களுக்கு வந்து நானூற்றி எழுபத்தி நாலு எடுத்தா சீட்டு கிடைக்கும். ஆண்ட பரம்பரை பெருமை பேசுறாங்க தெரியுமா ஒவ்வொரு நபர்களுக்குமே, அவங்க எல்லாத்துக்குமே வந்து அதாவது எம்பிசி மக்களுக்கு நானூற்றி முப்பத்தி ஏழு எடுத்தாதான் அந்த மெடிக்கல் காலேஜ் வந்து சீட்டு கிடைக்கும். எங்க இந்திரா காந்தி மெடிக்கல் காலேஜில். ஆனால் உயர் சாதி பார்ப்பன ஏழைகள் இல்லாட்டி ஏழைகள் என்று சொல்லப்படுகின்ற அந்த நபர்களுக்கு வெறும் நூற்றி இருபத்தி ஏழு எடுத்தாலே பாஸ் அப்படின்னா இதெல்லாம் எவ்வளோ பெரிய அநீதி. இதெல்லாம் கொண்டு போய் எங்கே வைக்கிறது? இதுதான் மோடி அரசாங்கம் கொடுத்திருக்கின்ற ஆஃபர், ஏழை எளிய மாணவர்களுக்கு கொடுத்திருக்கின்ற ஆஃபர். ரொம்ப அநீதியா இல்லையா? புதுச்சேரியில் இருக்கிற இந்திரா காந்தி மெடிக்கல் காலேஜில் மட்டுமே இப்பேற்பட்ட அநீதி நடக்குதுன்னா அகில இந்திய லெவலில் எத்தனை மெடிக்கல் காலேஜ் இருக்குது? எத்தனை மெடிக்கல் காலேஜ் இருக்குது? அத்தனை மெடிக்கல் காலேஜிலுமே இடபிள்யூஎஸ் என்று சொல்லப்படுகின்ற அந்த கேட்டகரியில் வர்ற மக்களுக்கு எவ்வளோ கட் ஆஃப் மார்க் வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி வெள்ளை அறிக்கை விடணும். விட்டாதான் தெரியும் இதுல இருந்து இவ்வளோ இன்னும் எவ்வளோ பெரிய அநீதிகள் நடந்துருக்கு அப்படின்றது தெரியும். சரி, அதெல்லாம் சரிப்பா, மற்றவங்க இடஒதுக்கீடு வாங்குற மாதிரி இடபிள்யூஎஸ் எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷன் என்று சொல்லப்படுகின்ற அந்த மக்களும் கூட இடஒதுக்கீடு தான் வாங்குறாங்க, இதுல உங்களுக்கு என்ன வலிக்குது அப்படின்ற மாதிரி அறிவே இல்லாத தற்குறிகள் எல்லாமே பேசுவானுங்க. இந்த எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷன் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஏழைகள் என்று சொல்லப்படுகின்ற கிரைட்டீரியாவை எப்படி கணக்கீடுகள் செய்யறாங்க தெரியுமா? அதாவது எட்டு லட்சம் வருமானம் வாங்கினாங்க அப்படின்னா அவங்க ஏழைகளாமா. உயர் சாதியிலேயே பார்ப்பனர்களா இருக்காங்க இல்லையா, பார்ப்பனர்கள் இதர பின்ன சமுதாயத்தை சார்ந்த ஒரு சில நபர்கள் வந்து உயர் சாதிகள் அப்படின்னு அப்படின்னு சொல்லி பிரித்து வச்சிருக்காங்க. அந்த உயர் சாதிகள்ல எட்டு லட்சம் வருமானம் வந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து உயர் சாதி ஏழைகளாமா. அதுவும் இல்லாம ஆயிரம் சதுர அடியில வந்து வீடு வச்சிருந்தாங்க, ஆயிரத்துக்கு மேலதாங்க போகக்கூடாது, ஆயிரத்துக்குள்ள சதுர அடியில அவங்க வீடு வச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்க ஏழைகள்னு சொல்லி கணக்கீடுகள் பண்றானுங்க. அவங்கெல்லாம் இடபிள்யூஎஸ் என்று சொல்லப்படுகிற கேட்டகரியில் வராங்க. இன்னும் சொல்ல போறாங்க, அஞ்சு ஏக்கருக்கு அதிகமாக நிலம் வச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்க பணக்காரங்களாமா. அஞ்சு ஏக்கர் வச்சிருந்தாலே அவங்க வந்து ஏழைகளாமா. யாரு? உயர் சாதிகள் இருக்கிற நபர்கள், உயர் சாதி என்று சொல்லப்படுகின்ற அந்த நபர்கள் அஞ்சு ஏக்கர் நிலம் வச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்க ஏழைகள் என்று கணக்கீடுகள் செய்யப்படுவார்கள். ஸோ அவங்களுக்கு தான் என்ன பண்றாங்க, எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷன் என்று சொல்லப்படுகின்ற அந்த செக்ஷனுக்குள்ள கொண்டு வந்து இடஒதுக்கீடு கொடுத்து இந்த நீட் தேர்வுல கூட இந்த இந்திரா காந்தி மெடிக்கல் காலேஜில் கூட வெறும் நூத்தி இருபத்தி ஏழு எடுத்தாலே பாசுங்க அப்படின்ற மாதிரி ஒரு அறிவிப்புகளை வெளியிடுறாங்க. எவ்வளோ பெரிய அநீதிகள். ஆ ஆனா இதெல்லாம் தெரியாம தான் இந்த நாம் குமுட்டை கட்சியுடைய தற்கூரி தம்பிக, இதர பின்ன சுயசாதி அரிப்படுத்தவர்கள், bjp கூட சொம்படிக்கிற கட்சிகள், ஜாதிய கட்சிகள், இவனுங்கெல்லாம் நியாயப்படுத்தி பேசியிருக்கானுங்க. இன்னொரு விஷயம் சொல்லவா, இந்த நீட் தேர்வை பத்தி நிறைய தற்கூரிகளுக்கு நிறைய விஷயங்கள் தெரியாது. நீட் தேர்வு ஒருத்தன் பாஸ் ஆயிட்டான் அப்படின்னா உடனே அவனுக்கு வந்து சீட்டு கிடைச்சிரும்னு நினைக்கிறீங்களா? கிடையாது. அவன் மறுபடியும் நீட் எழுதி எக்ஸாம் எழுதணும், மறுபடியும் எழுதணும், மறுபடியும் எழுதணும். அவன் எத்தனை முறை எழுதினாலும் கூட அவனுக்கு திட்டமிட்டு இந்த நீட் தேர்வில் இந்த மெடிக்கல் சீட்டு வந்து மறுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. எத்தனை நபர்கள் வந்து நீட் தேர்வில் பாஸ் ஆகி சீட்டு கிடைக்கல தெரியுமா? ஏன் சீட்டு கிடைக்கலன்ற விவகாரமா தெரியுமா? அதை கூட நான் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு எடுத்துங்க, இந்திய நாட்டில் மொத்தமாக ஒரு ஆயிரம் மெடிக்கல் சீட் இருக்குங்க. எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஒரு ஆயிரம் மெடிக்கல் சீட்டு வந்து இருக்குது. வெறும் ஆயிரம் தான் இருக்குது. ஆயிரத்தில் ஐநூறு வந்து கவர்மெண்ட் காலேஜுடைய சீட்டு, மீதம் இருக்கிற ஐநூறு வந்து பிரைவேட் காலேஜுடைய மெடிக்கல் சீட்டு. மொத்தமாக சேர்த்து ஒரு ஆயிரம் மெடிக்கல் காலேஜ் சீட்டு வந்து இருக்குது. அப்போ இந்த நீட் தேர்வில் பாஸ் ஆன மக்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு? ஆயிரம் தான் அறிவிக்கணும். யார் ஃபஸ்ட்டு மார்க், அதாவது ஃபஸ்ட்டு மார்க்குலேருந்து கணக்கு இருக்கு இல்லையா, அந்த எழுநூற்றி இருபது எழுநூற்றி பத்தொம்போது அந்த மாதிரி வந்து மார்க் எடுத்துருப்பாங்க தெரியுமா? அவங்கெல்லாம் மொத்தமாக ஆயிரம் மெடிக்கல் சீட்டு தான் இருக்குது. அப்போ ஆயிரம் பேர் தான் பாஸ்ன்னு சொல்லி அறிவிக்கணும். ஆனால் நம்ம மோடி அரசாங்கம் என்ன பண்ணாங்கன்னா ஆயிரம் சீட்டுக்கு ஆயிரம் பேர் பாஸ்ன்னு சொல்லி அறிவிப்பது கிடையாது. மூவாயிரம் பேர் பாஸு, நாலாயிரம் பேர் நாலாயிரம் பேர் பாஸ்ன்னு தான் அறிவிக்கிறாங்க.
ஏன், எதுக்கு, எந்த காரணத்தினால அப்படி அறிவிக்கிறாங்க? ஆயிரம் மெடிக்கல் காலேஜ் சீட் இருக்குது, அதில் ஐநூறு கவர்மெண்ட்டு, ஐநூறு ப்ரைவேட்டு. அப்போ ஆயிரம் பேர் தானே பாஸ்ன்னு அறிவிக்கணும். எதற்காக இவங்க ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேர் பாஸ்ன்னு அறிவிக்கிறாங்க? உதாரணத்துக்கு ரெண்டாயிரம் பேர் பாஸ்ன்னு அறிவிக்கிறாங்க வச்சுக்கிடுவோம். எதற்காக அவங்க அறிவிக்கிறாங்க? யோசிக்கணும்ல. இதில் தான் மிகப்பெரிய பிஸ்னஸ் வந்து ஒளிஞ்சிருக்குது. இதுதான் நிறைய நபர்களுக்கு தெரியல, நிறைய தற்கொலைகளுக்கு தெரியல. இதில் தான் மிகப்பெரிய பிஸ்னஸ் ஒளிஞ்சிருக்குது. இது எப்படின்னு கேட்குறீங்களா? ஒன்றும் கிடையாது. ஆயிரம் மெடிக்கல் காலேஜ் சீட் இருக்குது, ரெண்டாயிரம் பேர் ஆனால் பாஸ்ன்னு அறிவிச்சிடுறாங்க. அப்போ இந்த ரெண்டாயிரம் பேர்த்தில் முதல் ஐநூறு பேர் இருப்பாங்க தெரியுமா? ரெண்டாயிரம் பேர் பாஸ், இதில் முதல் ஐநூறு பேர் இருப்பாங்க தெரியுமா? இந்த முதல் ஐநூறு பேரை தூக்கி மார்க்கின் அடிப்படையில் கவர்மெண்ட் காலேஜில் இருக்கிற ஐநூறு சீட்டை வந்து அப்படியே ஃபில் பண்ணிடுவாங்க, அப்படியே ஃபில் பண்ணிடுவாங்க. அப்போ கவர்மெண்ட் காலேஜோட சீட்டு ஃபுல்லாக முடிஞ்சிச்சு. முதல் ஐநூறு மார்க் எடுத்தவங்க கவர்மெண்ட் காலேஜில் முதல் ஐநூறு சீட்டில் போயிடுவாங்க. மீதம் எத்தனை சீட் இருக்குது? பிரைவேட் காலேஜில் ஐநூறு சீட் இருக்குது. அதே மாதிரி எத்தனை மாணவர்கள் பாஸாக இருக்காங்க? மீதம் ஐநூ ஆயிரத்தி ஐநூறு பேர் பாஸில் இருக்கிறாங்க. அப்போ ஆயிரத்தி ஐநூறு பேர் பாஸ், ஐநூறு பேர் மெடிக்கல் காலேஜ் போயிட்டாங்க, கவர்மெண்ட் காலேஜ் போயிட்டாங்க. அப்போ ஐநூற்றி ஒன்றுலேருந்து ஆயிரம் நபர்கள், ஆயிரம் வரைக்கும் இருக்கிற பாஸான பாஸான மாணவர்களை தூக்கி தான் பிரைவேட் காலேஜில் போடணும். ஆனால் அந்த இடத்த தான் என்ன பண்ணுறாங்கன்னா மிகப்பெரிய பிஸ்னஸ் நடக்குது. இப்போ ஐநூற்றி ஒன்றாவது நபரை தூக்கி பிரைவேட் காலேஜ் சீட்டு தர மாட்டாங்க. இந்த ஆயிரத்தி ஐநூறு பேருமே மீதம் இருக்கிற பாஸான அந்த ஆயிரத்தி ஐநூறு பேருக்குமே வந்து ஓப்பன் கேட்டகரி. யார்கிட்ட பணம் இருக்கோ அவன் போய் அசால்ட்டாக வந்து பிரைவேட் காலேஜ் சேர்ந்துக்கலாம். யார்கிட்ட பணம் அதிகமாக இருக்கோ அவன் போய் சேர்ந்துக்கலாம். இங்கே மார்க்கின் அடிப்படையில் கிடையாது. கவர்மெண்ட் காலேஜ் ஃபுல்லாக மார்க்கின் அடிப்படையில் போயிடும். மீதம் இருக்கிற பிரைவேட் காலேஜ் ஃபுல்லாக மார்க்கின் அடிப்படையில் போகாது. ஆயிரத்தி ஐநூறு பேர்கிட்டயுமே யார்கிட்ட பணம் இருக்கிறோ, அதிகமான பணங்கள் இருக்கோ, அந்த அதிகமான பணம் படைத்தவர்கள் அந்த ஐநூறு இடங்களை போய் நிரப்பிக்கலாம். இதுதான் பிரைவேட், இதான் இதுதான் மிகப்பெரிய பிஸ்னஸாக நடக்குது. அப்போ கஷ்டப்பட்டு படித்து ஆயிரத்தி அதாவது ரெண்டாயிரம் பேர் பாஸில் ஐநூறு பேர் போயிட்டான். மீதம் இருக்கிற அந்த ஐநூற்றி ஒன்றாவது நபர் இருக்கான் தெரியுமா, அவன்கிட்ட ஒரு வேளை பணம் இல்லை அப்படின்னா அவன் வந்து பிரைவேட் காலேஜ்லேயும் கூட அவன் சீட்டு கிடைக்காது. இப்படி தான் பல நபர்களுக்கு நீட் தேர்வு பாஸ் ஆனாலும் கூட சீட்டு கிடைப்பது கிடையாது. இந்த லட்சணத்தில் இடபிள்யூஎஸ் கேட்டகரியில் நூற்றி இருபத்தேழு எடுத்தாலே பாஸு. இந்த மாதிரி ஒரு விஷயம் வேற போய் இருக்குது. அதனால சொல்கிறேன், இது சம்மந்தமாக வெள்ளை அறிக்கை விட வேண்டும் மோடி அரசாங்கம். இல்லை, இவ்வளோ பெரிய அநீதி நடந்துக்கு பாருங்க. அப்போ இதெல்லாமே தெரியாம தான் நிறைய தற்கூரிகள் இந்த நீட் தேர்வை ஆதரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு மிகப்பெரிய கனவு, ஏழை எளிய மாணவர்களுக்கு மருத்துவம் என்பது மிகப்பெரிய கனவு. அதை நீட் தேர்வுன்னு சொல்லி கொண்டு வந்து அதை சுருக்கி அதுலேயும் நியாயப்படி இருக்கிறாங்களா? அதுவும் கிடையாது. இப்போ இந்த மருத்துவம் என்று சொல்லப்படுகின்ற கல்வி இந்த ஏழை எளிய மாணவர்கள் கிடைத்தரக்கூடாது என்ற காரணத்துக்காக எவ்வளோ கங்கணம் கட்டிட்டு அலைகிறாங்க பாருங்க. மறுபடியும் மறுபடியும் குறிப்பிட்ட சமுதாய மக்களுக்கு மட்டும்தான் அந்த மருத்துவம் போகுன்ற காரணத்துக்காக இடபிள்யூஎஸ் என்று சொல்லப்படுகின்ற செக்ஷனுக்குள்ள வெறும் நூற்றி இருபத்தி ஏழு எடுத்தாலே பாஸ்ன்னு சொல்லி கொண்டு வராங்க. இவ்வளோ பெரிய அநீதி இந்த அநீதி. ஆ ஒரு காலகட்டத்தில் வந்து என்னது அந்த சமஸ்கிருதம் தெரிஞ்சால் தான் வந்து மருத்துவம் படிக்க முடியும் அப்படி இருந்துச்சு. தமிழ்நாட்டில் இருக்கிற சமூக நீதி சிந்தனை கொண்ட இயக்கங்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்தா அந்த திட்டத்தை எதிர்த்து எல்லாரையும் மருத்துவம் படிக்கலான்றது கொண்டு வந்தாங்க. ஆ ஆனால் இப்போ மறுபடியும் நீட்டுன்னு கொண்டு வந்து இதுக்கிடையில் இந்த நீட்டுக்கு எதிராக போராடுங்களா சொன்னால், இல்லை நாங்களாம் வந்து இந்த என்னது பட்டியலுக்குள்ள நாங்கள் வரமாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு குரூப்பு திடுறானுங்க. இன்னொருத்தங்க பார்த்தோன்னா இல்லை நாங்களாம் ஆண்ட சாதிங்க, எங்களுக்கு எல்லாம் இடஒதுக்கீடே வேணாங்க அப்படின்னு சொல்கிறானுங்க. நாங்களாம் ஆண்ட சாதின்னு சொல்லி இடஒதுக்கீடு வேணாம்னு சொல்லிக்கிட்டும் இன்னொரு குரூப் என்ன பண்ணுதுன்னா பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடுக்காக போராட்டம் பண்ணுது. என்ன என்னடா என்ன ஒரு இதில் திசையில் போய் இருக்கிறீங்க, என்ன திசையில் போய் ரொம்ப வேதனையாக இருக்கு மக்களே உள்ளபடியே. இதில் இந்த நாம் கூமுட்டை கட்சியினுடைய குடியாரன் seeman வேற, அந்த ஆள் என்ன பண்றாப்புல, ஏன் மருத்துவம் மட்டும் தான் படிக்கணுமா? ஆ மருத்துவம் மட்டும் தான் படிக்கணுமா? வேற படிப்புலாம் கிடையாதா? மருத்துவம் மட்டும் படிச்சு என்ன பண்ண போறீங்க? மாறி மாறி ஊசி போட்டுக்கிற போறீங்களா? பாஜகவுடைய ஆர்எஸ்எஸ் மறைமுக அஜெண்டாவை வந்து எப்படி எப்படிலாம் இம்ப்ளிமெண்ட் பண்றான்றதை பாருங்க. குடிகாரன் seeman தெம்பு திராணி இருந்தா நீட் தேர்வை எதிர்க்கிறதுக்கு வக்கு இருக்குதா? இன்னைக்கு வந்து விஜய், நடிகர் விஜய் சொல்லிட்டாரு நீட் தேர்வு வந்து கூடாதுன்னு சொல்லிட்டாரு. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சிகளும் நீட் தேர்வு வேணாம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த குடிகாரன் seeman மட்டும்தான் பல இடங்களை பேசுறப்ப மாறி மாறி ஆறுமுகம் எங்க இருக்கீங்க வாங்க மாறி மாறி ஊசி போட்டுக்கிருவான். எவ்வளோ மருத்துவத்தை எவ்வளோ கேவலமாக பேசணுன்றதுக்காக அந்த மக்கள் அந்த அந்த மக்கள் மனதில் இருக்கிற அந்த மருத்துவ கனவை சிதைப்பதற்காக ஒரு இளைஞன் கூட இனிமேல் வந்து மருத்துவத்தை பற்றி பேசக்கூடாது என்ற காரணத்துக்காக ஆடு மாடு மேயி ஊரு சுத்து சாணி எள்ளு மாடு மாடு மேயி மாட்டு புழுக்கல்லு ஆட்டு புழுக்கல்லு பால் பீச்சி பொழைச்சிக்க மண்பானை செஞ்சு பொழைச்சிக்க நீலாம் எதுக்கு படிக்கிற, பனை ஏறி வந்து கல் இறக்குது, என்னடா பேச்சு பேசுகிற? ஆ இப்போ இந்த மாணவர்கள் மத்தியில் இயல்பாகவே படிக்கக்கூடாது, படிக்க வேணாம், சும்மா ஜாலியாக தெரியணும் அப்படின்ற மாதிரி இருக்கிற சிந்தனைகளை வந்து கூர்மைப்படுத்துகின்ற வேலையை தான் seeman அவர்கள் பார்க்குறாரு. உள்ளபடியே சீமானுடைய செயல்பாடுகள்லாம் கண்டிக்கத்தக்க வேண்டியது. உள்ளபடியே ரொம்ப வருத்தம், அவர் மேலே மிகப்பெரிய வருத்தம். அனைத்து கட்சிகளுமே சமரசம் என்று நீட் தேர்வு எழுதி எதிர்த்துக்கு இருக்காங்க. ஏங்க நம்மளாம் பாமக அதிகம் விமர்சனம் பண்ணலாம், பாமக நடிக்குதோ இல்லையோ, ஆனால் பொது வழியில் பேசுகிறப்ப நீட் தேர்வு வேணாம்னு சொல்கிறாங்களே, ஆ வேணாம்னு சொல்கிறாங்களே, அந்த துணிச்சல் கூட அந்த குடியாரன் சீமானுக்கு இருக்குதா? இல்லை. ஸோ மக்கள் எல்லாருமே சிந்திக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த நீட் தேர்வு விவகாரத்தில் இடபிள்யூஎஸ் என்று சொல்லப்படுகின்ற அந்த செக்ஷனில் இருக்கிற மக்களுக்கு கட் ஆஃப் மார்க் எவ்வளோ இது நாள் வரைக்கும் வெளியிட்டிருக்கிறாங்க அப்படின்ற வெள்ளை அறிக்கையை வந்து மோடி அரசாங்கம் விட வேணும். இதை சமூக வலைத்தளம் நாமளும் ஒரு பகிரங்க குரலாக தூக்கி முன்வைக்கணும் என்பதை கூறிக்கொண்டு கற்பியொன்று செய் புரட்சி சென்று புரட்சி வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.